ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்குவிட் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். கடம்பான்னு சொல்லலாம், நாங்கள் கனவான்னு சொல்லுவோம். பார்க்கலாமா? ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன், பச்சை வாசனை போகிற வரைக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிடுறேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஸ்குவிட்டை சேர்த்துக்கலாம். ஸ்குவிட்டை சேர்த்து நல்லா வதக்குறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அது இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுவே தண்ணி விடும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டு அதையும் நல்லா கிளறிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸ்குவிட் நல்லா வெந்துடுச்சு. 1 ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து நல்ல லாஸ்ட்டாக போடுறது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதக்கி சேர்த்துட்டு இப்போது ஸ்குவிட் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.